வீட்டு அடமானத்தின் பெயரில் வாங்கிய கடன் 2 மாத தவணை செலுத்தாததால் கணவன் மனைவியை வீட்டிலிருந்து வெளியே தள்ளி இழுத்து பூட்டு போட்ட நிறுவன ஊழியர்கள்.
நீங்க அசிங்கப்படுத்தினா தான் பணம் கட்டுவீங்கன்னு சொல்றாங்க அவங்க.
2 வருஷமா ஓட்டுறாங்க. அசிங்கப்படுத்தினா தான் பணம் கட்டுவோம். 2 வருஷமாவே ஓட்டுறாங்க. நோட்ஸ் பூரா பிச்சு வச்சுட்டு இருக்கேன் எல்லாமே.
சோகத்தோடு வீட்டின் வாயிலில் அமர்ந்திருந்த பரிதாப காட்சி. விழுப்புரம் அருகே உள்ள வையலாமூர் கிராமத்தைச் சேர்ந்த கந்தவேலு என்பவர் அங்கு செயல்பட்டு வரும் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் 6 வருடங்களுக்கு முன்பாக தனது வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து 2.5 லட்சம் கடன் பெற்று தவணையை சரியாக கட்டி வந்ததாக கூறுகிறார். அதன் பின்னர் கூடுதலாக மேலும் 1 லட்சம் கடனும் பெற்ற நிலையில் கொரோனா காலகட்டத்தில் 4 மாதங்கள் கடன் தவணை செலுத்த முடியாமல் போக அதன் பிறகு பெற்ற கடன் தொகைக்கான பணத்தை மாத தவணையாக கந்தவேலு கட்டி வந்தாராம். இதுவரை 6 லட்சம் வரை அவர் தவணை தொகை கட்டியதாக கூறுகிறார். இந்த நிலையில் கந்தவேலு 2 மாத தவணையை கட்ட முடியாமல் திணறி வரவே கந்தவேலுவின் வீட்டிற்கு வந்த அந்த நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் அங்கிருந்த கணவன் மனைவி இருவரையும் வீட்டின் வெளியே தள்ளி அந்த வீட்டிற்கு பூட்டு போட்டு விட்டு சென்று விட்டனராம். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் வீட்டின் வாயிலேயே கடன் பெற்ற கந்தவேலுவும் அவரது மனைவியும் அமர்ந்திருந்தனர். இந்த சம்பவம் குறித்து கந்தவேலு காணை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் விசாரணை செய்து வீட்டின் கதவை திறக்க கூறியதை தொடர்ந்து 5 மணி நேரத்திற்கு பிறகு அந்த நிதி நிறுவன ஊழியர்கள் கந்தவேலுவின் வீட்டின் கதவை திறந்து விட்டனர்.